இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். மைனஸ் பதினொன்று கமா மைனஸ் பதினஞ்சு கமா மைனஸ் பத்தொம்போது கமா எக்ஸட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் பத்தொன்பதாவது உறுப்பை காண்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசை நமக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க, அவங்களே சொல்லி வச்சு கூட்டுத்தொடர் வரிசைன்னுட்டு. இதில் பத்தொன்பதாவது உறுப்பு நம்ம கேட்டிருக்காங்க. அப்போ பத்தொன்பதாவது உறுப்புன்னா இப்போ நமக்கு பொது உறுப்புக்கான ஃபார்முலா தெரியும். அதில் வந்து எண்ணுக்கு பதில் பத்தொம்போது அப்ளை பண்ணாங்கன்னா இதுக்கான உறுப்பு நமக்கு இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றது நமக்கு கிடைச்சிரும். அதுக்கு முன்னாடி ஏவோட மதிப்பு என்ன, டினோட மதிப்பு என்ன இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ஃபோர்த்து சம். இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் பதினொன்று கம்மா மைனஸ் பதினஞ்சு கம்மா மைனஸ் பத்தொம்போது கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது கூட்டுத்தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பொது உறுப்புனாலும் என்னாவது உறுப்புனாலும் ஒரே மீனிங் தான், சரிங்களா? இப்போ என்ன வரும்? T N equal A plus n minus one டின்னு வருமா? இப்போ ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. முதல் உறுப்பு ஏ கண்டுபிடிக்கலாமா? முதல் உறுப்பு ஏன்னா ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் பதினொன்று. அப்போது இதுதான் முதல் உறுப்பு ஏ மைனஸ் பதினொன்று, சரிங்களா? இப்போ டி என்னமோ என்ன பண்ணுவோம்? பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு டி டூ மைனஸ் டி ஒன்று இருப்போமா? அப்போ டி டூவோட வேல்யூ என்ன? மைனஸ் பதினஞ்சு, சரிங்களா? மைனஸ் டி ஒன்னோட வேல்யூ மைனஸ் பதினொன்று. இப்போ இங்கே ஆல்ரெடி ஃபார்முலா ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் பதினொன்று. இல்லை வேணும் இதுக்கு முன்னே நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் பதினஞ்சு மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் பதினொன்று, சரிங்க? இப்படி எடுத்து எழுதிட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். ஈக்குவல் இப்போ மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினொன்று கழிச்சா என்ன வரும்? மைனஸ் நாலுன்னு வருமா? ஏன்னா பெரிய குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் நாலு. இது டியோட மதிப்பு. இப்போ ஏவோட மதிப்பும் இருக்குது, டினோட மதிப்பும் இருக்குது. ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? ஃபார்முலா வந்து பத்தொன்பது உறுப்பு கேட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது உறுப்புன்னும் போது என் ஈக்குவல் பத்தொம்போது. இப்போ என் ஈக்குவல் பத்தொம்போது எனில் என்ன வரும்? டி பத்தொம்போதுன்னு வருமா? ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் பதினொன்று ப்ளஸ் என் பத்தொம்போது மைனஸ் ஒன்று இன்ட்டு டீனோட மதிப்பு மைனஸ் நாலு ஈக்குவல் மைனஸ் பதினொன்று அப்படியே வந்துடும். ப்ளஸ் பத்தொம்போது மைனஸ் ஒன்று கழிச்சா பதினெட்டா? பதினெட்டு இன்ட்டு மைனஸ் நாலு ஈக்குவல் மைனஸ் பதினொன்று அப்படியே வரும். ப்ளஸ் பதினெட்டையும் நாலையும் பெருக்கும் போது மைனஸ் எழுபத்தி ரெண்டா? ஏன்னா இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினெட்டு இன்ட்டு நாலு எழுபத்தி ரெண்டு ஈக்குவல். இப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் இப்போ மைனஸ் ஆயிருமா? மைனஸ் பதினொன்று மைனஸ் எழுபத்தி ரெண்டு. இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் எண்பத்தி மூணு வருமா? அப்போது டி பத்தொன்பதாவது உறுப்புக்கான மதிப்பு பார்த்திங்கன்னா மைனஸ் எண்பத்தி மூணு, சரிங்களா?